Hi friends, welcome to Tamilmakal YouTube videos. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்டர்மெலன் செடி வந்து வீட்லேயே எப்படி வளர்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து வாட்டர்மெலன் சீட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் வாட்டர்மெலன் சாப்பிட்டு அதில் இருக்க சீட்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் வந்துட்டு நம்ம செடி வளர்க்க போகிறோம். இதை வந்துட்டு வெயிலில் வந்து காய வச்சுருங்க. ஒரு ஒன் டே காஞ்சா போதும். நல்லா வெயில் அடிச்சுது அப்படின்னா ஒன் டே காஞ்சா போதும். நான் வந்து வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு காஞ்சா போதும். இப்போ கீழே போய் மணலில் போட்டலாம். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மண் வந்துட்டு பொழு பொழுன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப இறுகுன மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக வந்து இந்த மாதிரி பறித்து விட்டுக்கோங்க. பறித்து விட்டு அந்த விதையை வந்துட்டு இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு லைட்டாக மட்டும் மண் போட்டு மூடி வச்சுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி மண் போட்டுக்கோங்க. லைட்டாக மட்டும் கை வச்சு அமுத்தி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கையில் எடுத்து தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சீட்ஸ்லாம் வந்து விதைச்சாச்சு. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பக்கம் வந்து நான் சீட்ஸ் போட்டிருந்தேன், அதை உங்களுக்கு காமிக்கல. ஸோ அதுவும் தழைஞ்சு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நிறையா செடி தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரே இடத்துல தான் நான் சீட்ஸ் எல்லாம் நிறையா போட்டேன். பாருங்கள், நிறையா செடி கொய கொய கொயன்னு நிறையா தழைஞ்சு வந்திருக்கு. தண்ணி வந்துட்டு டெய்லியும் ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றாமல் விட்டுறாதீங்க. வாட்டர்மெலன் செடிக்கு வந்து தண்ணி வந்து தேவை. ஸோ தண்ணி அதிகம் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நிறைய புல்லெல்லாம் இருக்கனால கொஞ்சம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த செடி தான்.
அங்கங்கே தழைஞ்சு வந்திருக்கு. ஒரு 1 வீக் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி ஓடி இருக்குது பாருங்கள். வாட்டர்மெலன் செடி வந்து வீட்டில் சூப்பராக தழைஞ்சு வரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வைங்க. வாட்டர்மெலன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது இந்த சம்மர் சீசனுக்கு. தண்ணி ஊற்றாம விட்டிங்கன்னா செடி வாடி போயிடும். அப்போ உடனே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா செடி வந்து தலை தலை தலைன்னு எந்திரிச்சு நின்றுக்கும். ஸோ அதனால் தண்ணி வந்து கன்ஃபார்ம் டெய்லியும் ஊற்றிடுங்க. நல்லா பெரிய கொடி ஓடி இருக்கு பாருங்கள். நிறைய செடி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன் இல்லையா, அந்த பிளேஸ் தான். அந்த இடத்துல வச்ச செடிகள் தான் கொடியாட்டம் ஓடி இருக்குது. வாழை மரம் வேறு சாஞ்சிருச்சு அது மேலே, செடி மேலே. ஸோ அதனால் கொஞ்சம் செடி தான் வந்து ஓடி இருக்குது. இந்த வாட்டர்மெலன் செடிக்கு வந்து உரங்கள்னு பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட்ஸ். இந்த கொக்கோ பீட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்லேயே வந்து தயாரிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெர்மிக் கம்போஸ்டர், மண்புழு உரம் தான். மண்புழு உரம் இப்போ உங்களுக்கு கிடச்சதுன்னா போடுங்க. இல்லாட்டி அப்படின்னா அந்த சாணம், மாட்டு சாணம், ஆட்டுப்புழுக்கை இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, இதை கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே நீங்கள் வாட்டர்மெலன் செடி வந்து உண்டு பண்ணிக்கலாம். நான் வந்து சீட்ஸ் போட்டதுலேருந்து தழைஞ்சு வந்ததுலேருந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ சூப்பராக தழைஞ்சு வரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.